JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: கோளில் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. இதனுடைய பொருள் என்னவெனில், எண்ணும் நல்ல குணங்களுக்கு எல்லாம் இருப்பிடமான கடவுளின் திருவடிகளை வணங்காத தலைகள் புலன்கள் இல்லாத பொறிகள் போல இருந்தும் பயன் இல்லாதவையே. வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: உங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள், அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன். திருவசனத்தில் எலியேசர் என்னும் ஆபிரகாமின் உத்தம வேலைக்காரன் தலை குனிந்து கர்த்தரை பணிந்து கொண்டு, நான் என் எஜமானுடைய சகோதரன் குமாரத்தியை அவர் குமாரனுக்கு கொள்ள என்னை நேர்வழியாய் நடத்தி வந்த என் எஜமானாகிய ஆபிரகாமின் தேவனாயிருக்கிற கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன் என்றார். சத்தியவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரை பின்பற்றி அவருக்கு பயந்து அவர் கற்பனைகளை கைக்கொண்டு அவர் சத்தத்தை கேட்டு அவரை சேவித்து அவரை பற்றி கொள்வீர்களாக. சிந்தனைக்கு: தேவனுக்கு முன்பாக மட்டும் தலை வணங்குகிறவன் ஒருபோதும் தலை குனிந்து நின்றதாக சரித்திரத்தில் இல்லை. ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் உம்மை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளுகிற அனுபவத்தை தினமும் எங்களுக்கு தாரும். அது மாத்திரமல்லாமல் நீர் பெருகவும் நாங்கள் சிறுகவும் எங்களை ஒப்பு கொடுத்து உமக்கு மாத்திரமே எப்பொழுதும் தலை வணங்கி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். அதன் மூலமாய் எங்கள் தலை நிமிர செய்து தேவனை இன்னும் துதிக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.